இந்து தாங்கய்யா. அந்த சூழ்நிலையில் எதை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்லாவே திறமையாகவே கொடுக்க முடியுங்கய்யான்னு. அங்கே வந்து 7 பேர் கொண்டது ஒரு ப்ரெஷ்ஷுக்கு உண்டான ஆசிரியர்கள்.
சரி.
அந்த 7 பேர் கையெழுத்து போடணும்.
ஒரு குழு மாரி, ஒரு குழு.
அப்போது உங்களை ஆமாம் ஆமாம் குழு தான்.
ம்.
அந்த 7வது ஆள் நீங்கள் நில்லுங்க, உங்கள் கையெழுத்து முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷுக்கு போகும், நீங்கள் எழுதுறது பூரா அதில் சரியாக வந்திருக்கா, நீங்கள் தமிழில் வாசிக்கலாம், அங்கே பிரெயிலுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னாங்க.
ம். ம்.
சரிங்கய்யா. ஐயா ஒரு விண்ணப்பம்னாரு அவர்.
<laughs> சரி.
சொல்லுங்கய்யான்னு.
ஆ.
இதில் கிறிஸ்டின்களை மட்டும்தான் நாங்கள் அனுமதிக்க முடியும், நீங்கள் இந்துவாக இருக்கிறீங்க, அதனால் உங்கள் பேரை புனை பேராக வைக்கலாமான்னாரு.
ஓ! ஆ, ஆ. ஆ. ம்.
தாராளமாக வச்சுக்கோங்க.
சரி.
நான் ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், அங்கே வந்து வேலை பார்க்குறேன்னா எனக்கு வருமானம் வேறு இருக்குது.
ம்.
நான் பிரெயிலில் வந்து வேலை பார்க்குறதே பிளைண்டுகளுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு.
ஓ! அங்கேயும் போய் சேவை பண்ணணும்ன்ற ஒரு வேண்டாம்.
என்னுடைய சம்பளம் எனக்கு வேண்டாம், அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணுறீங்களோ அதில் சேர்த்துக்கிறேங்க, எனக்கு சம்பளம் வேண்டாம்.
ம். ரைட்டு. ம்.
அப்போ சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் சம்பளம் வேணாங்கிறீங்க, அது உங்கள் பெரிய மனசு தெரியுது, ஆனால் நீங்கள் வர்றபோது பேட்டான்னு ஒரு தொகை கொடுப்போம், அதை நீங்கள் வாங்கிக்கணும்.
ம்.
நாங்கள் போக்குவரத்து செலவு.
ம். ம். ம்.
சரி தாராளமாக அதை வேணால் வாங்கிக்கிறேன்னு.
ம்.
சரி அதான் அந்த இன்னொரு விண்ணப்பம்னாரு, சொல்லுங்கன்னு.
ம்.
உங்களை அந்த மாதிரி கிறிஸ்டினில் தான் இது பண்ணுவோம், நீங்கள் இந்துவாக இருக்கீங்க பரவாயில்ல, பேரை மட்டும் புனை பேரில் வச்சுக்கலாமான்னாரு.
சரி.
என்ன பேர் வச்சுக்கிற போகிறீங்கன்னு. ராஜனுங்கிறத ஜேசுராஜன் வச்சுக்கிறேனே, தாராளமாக வச்சுக்கோங்க,
ஆ, ஆ. <laughs> ஆ.
அதெல்லாம் எனக்கு வெறித்தனம் கிடையாது, சேவை செய்யணும்னு வந்தாச்சு, வெறித்தனம் என்கிட்ட கிடையாது, அதனால் தாராளமாக வச்சுக்கோங்கன்னா அதே போல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமாமாமா. சரி. ம். ம். ம்.
ஒவ்வொரு ஃபங்க்ஷன்களுக்கும் எனக்கு புஸ்தகங்கள் வந்து அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
அந்த எக்மோரில் ஒரு ஸ்டேடியத்திலலாம் வச்சு வைப்பாங்க.
ம்.
கொடியேற்று விழாவுக்கெல்லாம் போயிருக்கேங்க, கொடியேற்றி வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
சுதந்திர தினத்துக்கு சர்ச்சில் கொடியேற்றி வச்சுருக்கேன்.
சர்ச்சில. கொடியேத்தி வச்சு.
ஆமாம், அந்த மாதிரிலாம் ரொம்ப முன்னுரிமை கொடுத்தாங்க, செய்தாங்க.
சரி, சரி. ஆ. ம்.
அப்போது ஒரு நாள் உட்கார வச்சு பேசினார், என்ன முடிவு பண்ணீங்கன்னாரு.
ம். ம்.
என்னங்கய்யா திடீர்னு முடிவு பண்ணீங்கன்னு கேட்குறீங்கன்னு.
முடிவு பண்ணீங்க. ஆ.
இல்லை புஸ்தகம்லாம் வந்துட்டுருக்கு, படிக்கிறீங்களா?
ஆ.
படிக்கிறேன்.
படிக்கிறான்.
அதில் என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க? என்னங்கய்யா சொல்லணும், எனக்கு ஒன்றும் புரியலன்னு. இல்லை நீங்கள் கன்வெர்டட் ஆகிறதுக்கு என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
ஓ! மத மாற்றத்துக்கு. ஆ.
ஆமாம், மதம் மாற்றத்துக்கு என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க?
ம். சரி.
ஐயா எனக்கு வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், பௌத்த மதம் எல்லாமே எனக்கு சமம், சம்மதம்.
ம். எம்மதமும் சம்மதம். ம்.
அந்த சூழ்நிலையில் இதில் தான் தெய்வம் இருக்குது, இந்த இதில் தெய்வம் இல்லை அப்படிங்கிற பாகுபாடு என்கிட்ட இல்லை.
இல்ல. ம்.
இறைவன் ஒருவன் தான்.
ம்.
அந்த காலத்துல தான் மக்களாகவே பிரிக்கப்பட்டது தான் அப்படின்னு நான் உணர்றேன்.
அருமை. ஆ.
ஆகையினால நான் மதம் மாற்றி வந்து பண்ணணுங்கிறது ஒரு அவசியம் இல்லாதது ஒன்றுங்கய்யா அப்படின்னு.
இல்ல. ம்.
அப்படி இல்லை வேறு மாதிரி நாங்கள் வேலை செய்ய வேண்டியது வரும்.
ம்.
என்ன செய்ய வேண்டியது வரும்? டிஸ்மிஸ் பண்ண வேண்டியது வரும்னாரு.
ஆ.
சாரி, டிஸ்மிஸ் நீங்கள் பண்ண வேண்டாம், நான் ரிசைன் லெட்டருக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
ஆ. ம். அவ்வளோதான். ம்.
ம்.
உழைப்புக்காக தான் வந்தேன், தொண்டு செய்ததுக்காக தான் வந்தேன்.
ம். ம்.
அந்த தொண்டுக்கே நீங்கள் ஒரு கட்டுப்பாடு போடுறீங்கன்னா அப்படிப்பட்ட தொண்டு எனக்கு வேண்டாங்கய்யா, ஏன்னா நானே ராஜினாமா பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு ராஜினாமா பண்ணிட்டு இறங்கி வந்தேன்.
ம். ம். வேண்டாம், வேண்டாம். ம். ரைட். ஆ. சூப்பர், சூப்பர், சூப்பருங்க. ஆ, ஆ.
ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு இந்த பிரிவாக பேசுகிறவங்க இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மதம் மாற்று இது பண்ணுறதுக்கோ மதம் மாற்ற சொல்லி
ம். ம்.
பாருங்க சொல்கிறப்போ
வம்பு பண்ணுறதுக்கோ எதுக்குமே நான் வந்து விடமாட்டேன்.
இல்ல, மொத மனிதனா இருந்தா போதும்ல.
போதும்.
ஆமாம், அவங்ககிட்ட அந்த இது இல்லை, அவங்க தான் வளர்க்கணும்.
இல்ல. ஆ. ம். ம்.
அதுக்கு நம்மளை போல் இழிச்சவாங்க யார் கிடைச்சாலும் அவங்களுக்கு தோதா இருக்கும்.
ஆ.
ஆமாம், நாம் இழிச்சவாங்க இல்லை, அதனால மீறி வந்துட்டோம்.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 10-9 வருஷமாக இன்னுமா சென்னையிலேயே வேறு வேறு பிழைப்புகளை பார்த்துக்கிட்டு செய்துக்கிட்டு விடாமல் எழுதிக்கிட்டே தான் இருந்தேன்.
ம். ம். ஓ! ம். ம். ம்.
ஆனால் எதுலேயுமே அங்கே எனக்கு பாச்சா பழிக்கலை.
பழிக்கல ஃபுல்லா. ம்.
பெரிய பெரிய ஆள் வரைக்கும் போய், ஏன்னா அது சால்வையே போத்தினார் யார், டிஎம் சவுந்தரராஜன் எனக்கு சால்வையே போத்தி கௌரவிச்சார்.
ம். ம். ஓ! ஓ!
அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு சில அதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகையில் டிஎம் சவுந்தரராஜன் வந்திருந்தார், சீர்காழி கோவிந்தராஜன் வந்திருந்தார். அவங்களே எனக்கு பொன்னாடை போத்துனாங்க, பாராட்டினாங்க. நீங்கள் மென்மேலும் வளர்ந்து வரணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி, தம்பி அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்திட்டையுமே அந்த ஆசீர்வாதம் வாங்கினதோடு சரி, அப்படியே இறங்கி வந்தாச்சுங்க. வந்ததோடு மறுபடி மதுரை வந்தாச்சு. மதுரை வந்ததுக்கப்புறம் என்ன ஒன்று சூழ்நிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து இந்த சித்தர்களுடைய இது, இந்த சித்தர்களுடையதுன்னா வைத்தியங்கள் பண்ணக்கூடியது, ஆன்மீகம் வளர்க்கக்கூடியது, இந்த இதில் வந்து நிறைய இதாக இருந்துட்டு இருந்தாங்கய்யா. இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். 5 வயசு 6 வயசில் அங்கே சாப்டூரில், ஆமாம், அங்கே எங்கள் பூர்வீக ஊரில் பக்கத்தில் வந்து எங்கள் ஆஸ்பத்திரி, அப்பா வச்சுருந்த ஆஸ்பத்திரி.
ஓ! சாப்பிட்டு. ம். ம்.
அந்த ஆஸ்பத்திரி பக்கத்துலேயே ஒரு கோவில். என்ன கோவில்னா மாரியத்தா கோவில்.
ஓ! ம். ம்.
அந்த மாரியத்தா கோவில் ரொம்ப பிரதிஷ்டை பெற்றது.
ம்.
இப்போது ஓஹோன்னு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த கோவிலில் டெய்லி போய் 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 நான் இந்த உடஞ்சி போன அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் பழ தட்டு, 2 மான் கொம்பு இருக்கும் செவத்தில்.
ஓ! ஆ, ஆ. செவுத்துல. ஆ.
அதை எங்கள் அப்பா வச்சு இது பண்ணுவார்.
சரி.
அது ஒன்று உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து கழட்டி போட்டாங்க.
சரி.
அதை எடுத்துகிட்டு போய் என்ன அறியாமல் 4 வயசுலங்கய்யா, நல்லா கவனிங்க, 4 வயசு, எனக்கு பள்ளிக்கூடத்தில் கூட சேர்க்கல.
ஆ, ஆ, ஆ. ஆ.
அங்கே அந்த கோயிலுக்கு கொண்டு போய் உள்ளுக்க வச்சுட்டு அங்கே இருக்கிற அரை உரையாக வெந்ததெல்லாம் அந்த பத்தியில் கொண்டு வந்து பக்கத்து கடையில் கொடுத்து அது பற்ற வச்சு கொடுங்கன்னு. ஏன்னா கீழே ரொம்ப சின்ன ஆள், மேலே இருக்கும் சிகரெட் பற்ற வைக்கிறது, அதில் பற்ற வச்சு கொடுப்பாரு.
ஆ, ஆ. ம். ஆ, ஆ, ஆ. ஆ.
அதை கொண்டு வந்து காமிச்சு செய்தது பண்ணிட்டு அப்படியே வருவேன்.
ஓ!
அந்த நிலையில் அந்த அம்மா எனக்கு என்னை வளர்க்க ஆரம்பித்தது.
சரி.
அந்த அம்மா வளர்க்க ஆரம்பித்தது. கடைசியாக என்னால் இப்போ தெரிஞ்ச ஒரு பூசைக்கு போவேன், கோயிலுக்கு போவேன், அங்கே போவேங்கன்னு பக்தி ரொம்ப வளர்ந்து வந்துச்சு.
ம், ம், ம்.
அந்த மாதிரி சூழ்நிலையிலே 10 வயசு,
இல்ல, இன்னைக்கு வரைக்கும் பக்தி குறையாம தானே இருக்கீங்க?
இல்லை, நடந்து வர்றது சொல்கிறேன்.
ஆ, ஆ.
10 வயசு, அந்த 10 வயசில் குறிப்பாட வச்சாங்க அந்த அம்மா என்னைய, அருள்வாக்கு பாட வச்சாங்க.
ஆ. ஓ! ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்போ 10 வயசில் எனக்கு என்ன தெரிஞ்சிட போகுது?
ம், ம், ம்.
அந்த மாதிரி அருள்வாக்கே சொல்லக்கூடிய ஒரு கட்டமெல்லாம் அந்த அம்மா உருவாக்கி கொடுத்துச்சு 10 வயசுலேயே.
சூப்பர். ஆ, ஆ, ஆ.
அதுக்கப்புறம் இருக்க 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 மேலும் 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 வளர்ந்து வர்ற போது, சாஃப்ட்வேரை விட்டு வெளியில் வர்ற போது வேறு வேறு தொழில்கள்லேயும் இறங்கணும், படிப்புகள்லேயும் இறங்கணும், எழுத்து துறைகள் நிறைய இறங்கணும்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தும்மக்குண்டுங்கிற ஊரில் வந்து, அந்த ஊரில் வந்து நாடகம் போடுவாங்க.
ஆமா. தும்மக்குண்டு. ஆ. ம்.
வணக்கம். இந்த வார தனி ஒருவன் நிகழ்ச்சியை கண்டுகளிங்க. அடுத்தடுத்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய பேர் PN Rajan, doctor PN Rajan. Okay.